கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் ஒரு நல்ல நாள். உங்க வனாந்திர வாழ்க்கையில உங்களுக்கு கூடாரமே இல்லாத போது, வீடே இல்லாத போது, வாசஸ்தலமே இல்லாத போது, கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாசஸ்தலம், ஒரு பெர்மனன்ட் வீடு, ஆண்டவர் உங்களை அப்படி ஆசீர்வதிக்க போகிறார். எண்ணாகமம் 24வது அதிகாரம் 5வது வசனம் பாருங்க. யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே, உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அந்த கூடாரம் பரவி திரி அவைகள், அந்த கூடாரத்தில் இருக்கிறவங்க பரவி திரு ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் யாத்திரையில வராங்க, பயணமா வராங்க. இவங்களுக்கு இப்ப பார்த்தா பயணத்துல இருக்காங்க, பிரயாணத்துல இருக்காங்க. ஆண்டவர் ஒரு வார்த்தையை யாரை கொண்டு கொடுக்கிறார்னா, சபிக்கணும்னு நினைத்தவனை கொண்டு கர்த்தர் ஒரு வார்த்தை கொடுக்கிறார். உங்களை இதுவரையிலும் எப்படி நினைத்தாலும் உங்களை சபிக்கணும்னு நினைச்சிருக்கலாம், உங்களை அழிச்சிடணும்னு நினைச்சிருக்கலாம். ஆனா இப்போ கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, பிரயாணத்துல இருக்கிறாங்க, வீடே இல்லையே, இடமே இல்லையே, உன் கூடாரம் சொல்றாரு, இல்லாதது இருக்குங்கிறாரு. நான் சொல்றேன், நீங்க காணாததை நம்புங்க, காண்கிறவர்களை நம்புகிறதுனால என்ன, அதான் விசுவாசம். கர்த்தர் அதே போல பொன்னோடு பொருளோடு கூட்டிட்டு போறவர், பல்ல பானும் தேடும் ஓடுகிற கட்ட வீட்டில் அந்த தேசத்துக்குள் கொண்டு போனாரே. நெகேமியா சொல்றார், கட்டாத வீட்டில் கொண்டு போறார் பாருங்க. இல்ல, நிச்சயமா சொல்றேன், நீங்க வாடகை வீட்டில் இருக்கலாம், நிச்சயமா உங்களுக்கு நல்ல சொந்த வீடை தர்றார். அது எப்படி சொல்றாரு பாருங்க, அது ஆண்டவருக்கு அழகா இருக்கு. ஆண்டவர் தங்கி வாசம் பண்ணுகிற இடமா இருக்கும். வாசஸ்தலம் தேவன் தங்குகிற இடம். சர்ச்சு, சொந்த சர்ச்சு இருக்காது, சொந்த சர்ச்சு தருவார். சிலர் நெருக்கடியில் இருப்பீங்க, விசாலமாக பெரிய இடத்தை தருவார். பார்க்கிங் இடம் இருக்காது, பார்க்கிங் இடம் தருவார். சில சில நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இடம் இருக்காது, பார்க்கிங் இடம் தருவார், பாதையும் தருவார். அதுதாங்க நம்முடைய தேவன். நீங்க இல்ல இல்ல இருக்குங்கிறார். அதை விட சொல்ற பாருங்க, நீங்க பரவி திரு ஆறுகளை போல பார்க்கவே அழகா இருப்பீங்க. நதியோரத்தில் உள்ள தோட்டத்தை போல உங்களை சந்தன மரம் போல வேல்யூபிள் பர்சனா வைப்பேன். உங்களையும் உங்க பிள்ளைகளையும் உள்ள கேதுரு விருட்சங்களை போல இருப்பீங்க. எப்படி லீபனோன்ல கேதுரு மரம் 180 அடி ஆழத்துல வேர் போட்டு 120 அடி உயர்ந்திருக்கும். பார்த்தா பசுமையா இருக்கும், பனிக்கட்டிகள் பனியால் நிறைந்திருக்கும், பார்க்கவே அழகா இருக்கும். அதே போல உங்களை நான் அப்படி வேல்யூபிள் பர்சனா உயர்ந்த இடத்துல வைப்பேன். நீ கஷ்டப்பட மாட்டேன், கஷ்டப்பட உன்னை விட மாட்டேன். இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை. இல்லை இருக்கு, உங்களுக்கு தருவார். நீங்க நினைக்கிறத நினைத்தபடி தருவார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை தந்திருக்கிறீங்கப்பா.
சந்தன மரத்தை போல உன்னை வேல்யூபிள் பர்சனா கொண்டு வருவேன். சந்தன மரத்தை ஒருத்தனை தொட முடியாது இப்போ. அதே போல உன்னை தொட முடியாதபடி ப்ரொடெக்ட் பண்ணுவேன். நான் உன் கூட வருவேன், உனக்கு வீடு தருவேன், வாசஸ்தலம் தருவேன், நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஆண்டவர் இந்த வார்த்தை சொன்னது சபிக்கணும்னு வந்தவன் ஆசீர்வதிக்கிறான், எதிராளி சொல்றான். அதே போல ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.